அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். மாரம்பாடி மண்ணின் குரலின் மகளிர் தின வாழ்த்துக்கள். அன்னைக்கு சரி இன்னைக்கும் சரி, பெண்கள் இரண்டாம் தரமானவர்களாக நடத்தப்படுவது ஒரு எழுதப்படாத சட்டமாகவே இருந்து வருகிறது. பல மத புத்தகங்கள் உட்பட பல இலக்கியங்கள், பல சினிமாக்கள் பெண்களை இரண்டாம் தரமானவர்களாகவே காட்டுகின்றன. நம்ம தமிழ் இலக்கியத்தில் கூட கண்ணகிக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் மாதவிக்கு கொடுக்கப்படலை. கண்ணகி சார்பு வாழ்க்கை வாழ்ந்தவள், மாதவியோ தனித்துவமான வாழ்க்கை வாழ்ந்தவள். சார்பு வாழ்க்கை வாழும் பெண்களை நல்லவராகவே காட்டியிருப்பார் நம்ம இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் எழுதியது இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் ஒரு ஆண், அதுவும் ஒரு புத்த சாமியார். சிலப்பதிகாரம் மட்டுமல்ல, பல வரலாறுகளை எழுதியது ஆண்கள் மட்டுமே என்பதால் ஆண்களுடைய மேலோங்கிய சிந்தனைகள் மட்டுமே வரலாறாக எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பது பல பெண்ணியலாளர்களின் குற்றச்சாட்டும் கூட, கருத்தும் கூட. ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்று ஒரு ஆண் முடிவு செய்வது சரியா தவறா? நாட்டாம படத்தில் பார்த்தீங்கன்னா சப்மிசிவாக ஆண்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கும் பெண்களை நல்ல கேரக்டராகவும், ஷ்ரூடா சுயமதிப்போட சுயமதிப்பை தேடும் பெண்களை திருத்தப்பட வேண்டிய கேரக்டராகவும் காண்பிச்சிருப்பாங்க. ஏன்னா படத்தினுடைய டைரக்டர் ஒரு ஆண். படையப்பா உட்பட பல படங்களில் ஒரு பெண் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு பஞ்சு டைலாக்கெல்லாம் பேசுவார். ஏன்னா அவர் ஒரு ஆண், படத்தினுடைய டைரக்டர் ஒரு ஆண். ஷேக்ஸ்பியரை எல்லாருக்கும் தெரியும், ஆங்கில நாடகங்களின் தந்தை. ஷேக்ஸ்பியரோட சிஸ்டர் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஏன்னா எப்படி ஷேக்ஸ்பியர் பல நாடகங்கள் எழுதினாரோ அதே மாதிரி ஷேக்ஸ்பியருடைய சிஸ்டரும் பல நாடகங்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் வரலாற்றில் அதிகம் பேசப்படலை, வரலாற்றில் பதியப்படவும் இல்லை. இதுபோன்று பல இலக்கியங்களில் பெண்கள் இருட்டடிக்கப்பட்டிருக்காங்க. பெண்கள் இரண்டாம் தரமானவர்கள் அல்ல, இரண்டாம் தரமானவர்களாக ஆக்கப்பட்டவர்கள் என்பதே உண்மை.
பெண்கள் ஆணுக்கு கீழானவர்கள் என்பதை சொல்லி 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 எல்லாருடைய ஜீன்களிலும் இரத்தத்திலும் நிரப்பி வைத்திருக்கிறார்கள். இப்போது நீங்களும் நானும் நினைத்தால் கூட இந்த ஆட்டிடியூட்டை மாற்றுவது சற்று கடினம்தான். ப்ராக்டிக்கலாக பார்ப்போமே, நம்ம வீட்டில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் நம்ம சந்தோஷம் எப்படி இருக்குது? அதே நேரத்தில் பெண் குழந்தை பிறந்தால் நம்ம மனநிலை எப்படி இருக்குது? ஒரு குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. பெண் அதிகமாகவே சம்பாதிச்சாலும் வீட்டில் பெண் தான் சமைக்கணும், பெண் தான் வீடு கூட்டணும், பெண் தான் பாத்திரம் விளக்கணும், பெண் தான் துணி துவைக்கணும். சரி, இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டாடுகிறோம். எதுக்கு? பெண்களே, நீங்கள் செய்கிற எல்லா வேலைக்கும் நன்றி, வாழ்த்துக்கள் அப்படி சொல்லவா? பெண்களை மகாராணியாக பார்க்கவெல்லாம் வேணாம். உங்களுடைய நம்முடைய சக மனுஷியாக பார்த்தாலே போதும். இதுவே சிறந்த மகளிர் தினமாக மாறும். நன்றி. விழிப்போம், விழிப்பாக்குவோம். இப்படிக்கு மாரம்பாடி மண்ணின் குரல்.